Amsterdam het bos இடத்துக்கு வந்திருக்கோம். இது ஒரு forest amsterdam சவுட்டில் இருக்குது. இப்போ தான் தொடங்குது, இப்போ தான் உள்ள என்ட்ரு ஆகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஆட்கள் நடக்கிறதுக்கண்டே பாதை வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, அங்கால வந்து பைசிக்கிள் பாதை, அது இதுக்கு வந்து பைசிக்கிள்ஸ் வராது. இது வந்து ஆட்கள் நடக்கிறதுக்குரிய பாதை, அதான் நடந்து போய் கொண்டிருக்கோம். போட்டு ஹெட் amsterdam பாஸ்ன்னு சொல்லி பெரிய forest சிட்டிக்கு நடுவில் இருக்குன்றது நம்ப முடியாமல் இருக்குது. ஏதோ ஒரு போட்டி நடக்க போது போல் இருக்குது, படகு போட்டி. அதுக்கு தான் எல்லாரும் போய் கொண்டிருக்கிறாங்க. முடிஞ்சிட்டோ தெரியாது, எந்த இடத்துல போட்ஸ் எல்லாம் இருக்கிறது தெரியுது. இங்க பாருங்க, இடம் இருக்குது பாருங்க, அங்காலே நிற்கிறாங்க ஆட்கள். ஒரு மிகப்பெரிய இடமாம், கவர் பண்ண இல்லாத ஃபுல்லாக. நான் நெல்மாளவுக்கு போகிற இடமெல்லாம் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். Bicycle 16 euros per hour எடுத்திருக்கோம் ரெண்டலுக்கு. இது முன்னுக்கு பிள்ளைகளுக்கு இருக்கலாம். அந்த பைசிக்கிள் வந்து 13 euros per 2 hours. ஒரு ரைட் போகிறோம் இல்லை பார்க்குக்குள்ளே பைசிக்கிளில் வந்ததுக்கு பிறகு ஒரு சின்ன பூல் பார்த்து நாங்கள், ஸ்விம்மிங் பூல், சின்ன பிள்ளைகள் ஆடக்கூடிய மாதிரி இருக்குது. ஆனால் வந்து நாங்கள் வந்து வாட்டர் கேம்ஸுக்குரிய ட்ரெஸ்ஸஸ் கொண்டு வரணும், இல்லாட்டி பிள்ளைகளுக்கு ட்ரெஸ்ஸஸ் நனைஞ்சிடும். இன்னும் நம்ம சாமான் ரெண்டுலாம் இருக்கும். ஸோ ஆட்கள் இந்த வெயிலையும் என்ஜாய் பண்ணுறாங்க. இருந்தாலும் ஒரு சின்ன குளிர் காற்று இருக்குது. நாங்கள் இப்போ நிற்கிறது amsterdam bos ஜவுட்லேருந்து பக்கத்தில் ஒரு forest, ஒரு பெரிய forest. ஸோ நாங்கள் பைசிக்கிள் வாடகைக்கு எடுத்துனாங்க 2 ஹவர்ஸுக்கு. பெரிய பைசிக்கிள் இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் 2 பைசிக்கிள் இருக்குது.
வடிவா இருக்கு.
மதியம் இருக்கா? பைசிக்கிளில் போய் கொண்டிருக்கேன். ஸோ அதை தான் உங்களுக்கு ரெக்கார்ட் பண்ணி கொண்டிருக்கேன். நீங்களும் இந்த வீடியோ என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு வித்தியாசமான இடங்களை காட்டுவதில் மிக்க மகிழ்ச்சி. இயலுமான அளவுக்கு நான் யூரோப்பில் இருக்கிற இடங்கள், netherlands இல் தொடங்கி யூரோப்பில் இருக்கிற சகல கண்ட்ரிகளுக்கும் நான் ட்ரை பண்ணுவேன். ட்ரை பண்ணுற நேரத்தில் உங்களுக்கு அதை நிச்சயமாக ரெக்கார்ட் பண்ணி காட்டுவேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், வீடியோ லைக் செய்து கொள்ளுங்கள், உங்களுடைய நண்பர்களுடன் ஷேர் செய்து கொள்ளுங்கள்.
மறக்காமல் அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். ஸோ நாங்கள் போடுற வீடியோஸ் புதுசாக போடுற நேரத்தில் உங்களுக்கு அந்த வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். அதை வைத்துக்கொண்டு நீங்கள் வந்து புதிய புதிய காணொலிகளை பார்த்து கொள்ளலாம். அதுக்குள்ள விடுவா, அதுக்குள்ள போமா.
Apa yang ke sana? Oh.
நல்ல ஒரு அழகான இடம். நான் சைக்கிள் இறங்கிட்டேன். இரண்டாயிரத்தில் வேலை டச் ஆயிரம் ஒரு 5 இருந்தது பைசிக்கிள். நம்மளோட பைசிக்கிளும் இல்லை, ரெண்டலுக்கு வாங்கின பைசிக்கிள். ஸோ இறங்கிட்டேன். இறங்கிட்டு கொஞ்சம் தூரம் பார்ப்போம். பார்த்துட்டு நடந்துட்டு திருப்பி பைசிக்கிளில் ஓட தொடங்குவோம். இந்த காணொலி உங்களுக்கு நிச்சயமாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு இயற்கையான சூழ்நிலையில் நாங்கள் பைசைக்கிள் மிதித்து போகிற ஒரு புதுவிதமான ஒரு அனுபவம். நல்லா வளர்ந்த மரங்களை பார்க்கக்கூடியதாக இருக்குது. நல்ல நீண்டு நெடிய தூரம் வளர்ந்த மரங்கள், மிகவும் உயரமான மரங்கள். மரங்கள் வந்து மிக உயரமாக வளர்றதுக்கு காரணம் என்னென்னா, வெயில் வந்து இங்கே குறைய கிடைக்கிறதால தான் இந்த மரங்கள் வந்து மிகவும் உயரமாக வளருது.
Apa please?
அதான் காரணம்னு சொல்லுவேன்.
No, you little.
இங்கே ஒரு பிரிட்ஜ் இருக்குது. இங்கே ஒரு அருவி மாதிரி ஒரு இது போகுது. இடப்பக்கத்தில் காட்டுன்னு பாருங்க. இடப்பக்கம் காட்டுங்க கேமராமேன். பாருங்க, ரோட்டெல்லாம் போய் கொண்டிருக்கு. வல பக்கத்தில் காட்டுங்க. இப்போ அவங்களே போர்டிங்ஸ். இன்றைக்கு ஒரு கேமரா உமன் தான் ரெக்கார்ட் பண்ணி கொண்டிருக்கா. நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்து கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் நான் பைசிக்கிள் ஓடிக்கொண்டு வந்திருக்கிறதால எனக்கு கேமராவை ஹேண்டில் பண்ண முடியாமல் இருக்குது. என்னுடைய மகள் இதை ரெக்கார்ட் பண்ணி கொண்டிருக்கிறா, பதிவு செய்து கொண்டிருக்கிறா.
இணைந்திருங்கள். இங்கே ஒரு சின்ன ஒரு லேக் மாதிரி ஒன்று இருக்குது. அதுக்கு பிறகு எங்களை பிள்ளைகள் விளாடுற ஒரு பிளே கிரவுண்டும் இருக்குது. ஹலோ. amsterdam நகரத்தில் இப்படி ஒரு forest இருக்கிறத வந்து நம்ப இல்லாமல் இருக்குன்னு தான் சொல்லுவேன். இவ்வளோ பெரிய forest, அதை வந்து அவங்க பேண்டுறாங்க கெட்டு போகாமல். அது பெரிய விஷயம் தான். இணைந்திருங்கள். ஒரு லேக்கு கிட்ட நிப்பாட்டி இருக்கேன் பைசிக்கிள் வந்து நான். என்ன பேர்டுன்னு தெரியல, வாத்து மாதிரி இருக்குது. இதுதான் லேக். இங்கே தான் போட்டிங் இது கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன் டிக்கெட். நாங்கள் இன்றைக்கி போகலை, நேரம் இல்லை. என்ன பறவைன்னு தெரியல பாருங்கள். என்னன்னு தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஆனால் வாத்துன்னு நான் நினைக்கல. ஒரு பெரிய காடு தான் உண்மையில் எங்களை பக்கம். ஆக்கள்லாம் அங்கங்கே இருந்து பொழுதை போக்குறாங்க. ஒரு அடர்ந்த காடு.
நீங்க பாம்பு இருக்கும்.
எல்லா இடத்துலையும் ஒரு ஒரு போர்டு வச்சுருக்காங்க. அந்த போர்டில் பார்த்து நீங்கள் போகலாம். லொக்கேஷன் போட்டிருக்கு. மோஸ்ட்லி கூகுள் மேப் யூஸ் பண்ணால் ஈஸியாக இருக்கும். ஏன்டா நீங்கள் என்ட்ராகி உள்ளே வாரீங்க, திருப்பி எப்படி வெளியில் போகிறன்றதையும் தெரிஞ்சு கொள்ளணும். ஏன்டா எங்கே போகிற முடியே தெரியாத ஒரு நிலைப்பாடு தான் இருக்குது. ஆமாம், ஃபார்ம் ஒன்று இருக்குது. இது வந்து ஒரு கிட்ஸ் பெட் பண்ணுற இடம். அனிமல்ஸு ஆடெல்லாம் இருக்குது. உள்ள ஹோர்ஸ் இருக்காம். அதே மாதிரி வீட்டில் வளர்க்குற மிருகங்கள், பன்றி. ஸோ இது முக்கியமாக சின்ன பிள்ளைகளுக்கு முக்கியமான இடம். இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், பிள்ளைகள் வந்து பெட் பண்ணி கொண்டிருக்காங்க. இது ஒரு ஆக்டிவிட்டியாக இங்கே செய்கிறாங்க. பிள்ளைகள் வந்து சின்ன பிள்ளைகள் வந்து பெட் பண்ணுறது. Welcome to our farm போட்டிருக்கு. Our goat farm is entirely dependent on the income of our restaurant and farm shop. No milk. ரெஸ்டாரண்ட்டை use பண்ணுங்கன்னு தான் சொல்லியிருக்காங்க. நம்ம இதில் விருப்பம்ண்டா இதில் 0.5 யூரோ போட்டு சாப்பாடு எடுக்கலாம். சாப்பாடு எடுத்து கோழிகளுக்கு சாப்பாடு கொடுக்கலாம். ஆடு இந்த ஃபார்மை வந்து பின்னுக்கு ரெஸ்டாரண்ட்டை வச்சு தான் ரன் பண்ணுறேன்னு போட்டிருக்காங்க. ஸோ அதான் அவங்களோட மெயின் இன்கம். பட் இந்த ஃபார்மை வந்து ஒரு அட்ராக்ஷனுக்காக தான் யூஸ் பண்ணுறாங்கன்னு நான் நினைக்கிறேன். எவ்வளோ பெரிய ஆடு பாருங்க.
இடத்துல மாடு இங்கே பாருங்க, பிள்ளைகள் பெட் பண்ணி கொண்டிருக்கு பாருங்க. விளாட்றாங்க. அதிலும் விட்டுட்டு இருக்கேனே. நம்மளோட ஊரில் ஆடு ரெண்டாக இடிச்சு விட்டுருவோம். பெரிய ஃபார்ம் தான். இங்கே எல்லாரும் பெட் பண்ணி கொண்டிருக்காங்க. இங்கே பக்கம் சின்ன பிள்ளைகள் இங்கே பாருங்க, எல்லாம் பெட் பண்ணி கொண்டிருக்காங்க. குதிரை இங்கே பாருங்க, என்ன சைஸ் என்ன குதிரை. நார்மலாகவே குதிரை இப்படி தான் இருக்குமா? ஆனால் கால் வித்தியாசமாக இருக்குது. எனக்கு ஏதோ வித்தியாசமாக இருக்குது, நம்மளோட குதிரை மாதிரி இல்லை. இங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய குதிரை. ரேஸ் ஓடும் குதிரைகள் அது மாதிரி இருக்குது. கால் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, நம்ம நாட்டு குதிரைகள் மாதிரி இல்லை. பிள்ளை விளாட்றது இங்கேருந்து தான் பாறாங்க. அதில் மேலே ஏறி வருது பிள்ளைகள், இங்கே தொங்கிட்டே வரும்.
இந்த காணொலி உங்களுக்கு மிகவும் பிடித்திருக்கும் என்ற நம்பிக்கையுடன் இந்த காணொலியிலிருந்து நான் விடைபெறுகின்றேன். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் சுபராஜ். நன்றி, வணக்கம்.